ஐயாவுடைய அன்பான பிள்ளைகளை ஒரு கணம் சிந்தித்துப் பாருங்கள். இன்னும் நாம் வீட்டுக்குள் இருக்கக்கூடாது. ஐயாவுடைய பாதமே கதி என்ற நிலைக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் நாட்டில் நல்ல மழை பொழியும். ஏன் இந்த பயிர்களெல்லாம் தழைக்காதா என்று சொல்லி இந்த மக்களெல்லாம் நீருக்காக ஓடுகிறார்கள், பூமியை தோண்டுகிறார்கள். தோண்டினாலும் பலன் இருக்கிறதா? ஐயா சொன்னாரே, கிணறு பாழாகும், கீழ் ஊற்று பொய்யாகும். இணறு வெறுத்தல்லவோ எங்குவாரே நல்மாலைகள். கிணறு பாழாகும், கீழ் ஊற்று பொய்யாகும். 300 அடி ஆழத்துல கிணற தோண்டி வச்சு தண்ணியை காணல. சில கிராமங்கள் எல்லாம் கிணறு இருக்கிறது, வீடு இருக்கிறது, குடியிருக்க ஆள் இல்லை. ஏனையா இல்லை என்று சொன்னால் திருவிழாவுக்கு மட்டும்தான் ஐயா வர்றது.